கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி மற்றும் பாஜகவின் தொடர் வெற்றியை தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தோடு கொள்கை முரண்களை தாண்டி எதிர்க்கட்சிகளான congress, கம்யூனிஸ்டுகள், மாநில கட்சிகளான திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் congress, ஜே எம் எம் உள்ளிட்ட பல கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினர். ஆனால் இக்கூட்டணி தொடங்கப்பட்டதில் இருந்தே பல்வேறு பஞ்சாயத்துகள் வெடித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. கூட்டணியை ஒட்ட வைத்ததில் முக்கிய பங்கு வகித்த பீகார் முதல்வரும் ஐக்கிய ஜனதாதள தலைவருமான நிதிஷ்குமார் கடைசி நேரத்தில் ஜகா வாங்கி பாஜக கூட்டணியில் ஐக்கியமானார். டெல்லி, பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிட்டது. மேற்கு வங்கத்திலும் மம்தா தனித்து போட்டியிட்டார். எப்படியோ பாஜகவை தனிப்பெரும்பான்மைக்கு தள்ளாமல் இருநூற்று நாற்பதுக்குள் நாடாளுமன்ற தேர்தலில் சுருக்கியதை இந்தியா கூட்டணி வெற்றி என்று நினைத்தாலும் அதன் பிறகு நடந்த மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக பீனிக்ஸ் பறவை போல் எழுந்ததைக் கண்டு மிரண்டு போயிருக்கின்றனர். அதனால் மீண்டும் பஞ்சாயத்துகள் வெடிக்க தொடங்கிற்று. அதன் வெளிப்பாடாக சமீபத்தில் மம்தா ஒரு அணுகுண்டை போட்டார். அவர் கூறியதாவது, நான் இந்தியா கூட்டணியை உருவாக்கினேன். ஆனால் அவர்களால் அதை ஒன்றாக வைத்திருக்க முடியவில்லை. நான் என்ன செய்வது? நான் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கவில்லை. கூட்டணியின் தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக இருப்பதை பார்க்க வேண்டும். அவர்கள் என்னை பொருட்படுத்துவதே இல்லை. ஆனால் நான் அனைத்து தேசிய மற்றும் மாநில கட்சிகளுடனும் சிறந்த உறவை உருவாக்கி வருகிறேன். வாய்ப்பு கிடைத்தால் இந்தியா கூட்டணியின் சுமூகமான செயல்பாட்டை உறுதி செய்வேன். இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்க தயார். நான் மேற்கு வங்கத்திற்கு வெளியே செல்ல விரும்பவில்லை. ஆனால் நான் மேற்கு வங்கத்தில் இருந்தே கூட்டணியை இயக்க முடியும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்திய அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்டவரும் இந்தியா கூட்டணியில் முக்கிய தலைவர்களுள் ஒருவருமான SharadPawar மம்தாவின் கருத்தை ஆதரித்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, நாட்டில் உள்ள திறமையான தலைவர்களில் அவரும் ஒருவர். அதனை சொல்வதற்கு அவருக்கு உரிமை உள்ளது. நாடாளுமன்றத்திற்கு அவர் அனுப்பியிருக்கும் எம்பிக்கள் கடின உழைப்பாளிகள், விழிப்புணர்வு உடையவர்கள் என்று பாராட்டியிருக்கிறார். நடந்து முடிந்த மகாராஷ்டிர தேர்தலில் SharadPawar இதுவரை காணாத தோல்வியை சந்தித்தார். அதன் மூலம் இந்தியா கூட்டணியிலிருந்தும் எந்தவித லாபமும் இல்லாமல் பயணித்து வருகிறோம். இதற்கு காரணம் காங்கிரசின் திறமையில்லாத தலைமைதான் என நினைத்து SharadPawar இப்படி ஒன்றை தெரிவித்திருக்க வாய்ப்பும் அதிகம் என அரசியல் வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.